Hey all, welcome back to Simply DKC YouTube channel and thank you so much for choosing this video to watch. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மெரினா பீச்சில் ஒரு சின்னதாக ஒரு vlog தான். என்ன Marina beach நான் பார்த்ததே இல்லையா அப்படிலாம் கேட்காதீங்க. ஏன்னா இது ரொம்ப சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க மெரினா பீச்சில். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு நான் போனவுடனே இந்த புறாவோட சினரியோ தான் பார்த்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது ஃபர்ஸ்ட்லேருந்தே இருக்குது, ஆனால் இப்போ வந்து இனிஷியேட் பண்ணி கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்து ஃபுட்டுலாம் போட்டுட்டு இருந்தாங்க. நானும் டெக்ஸியும் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப அழகாக இருந்தது. நீங்கள் இந்த ஃபோட்டோ ஷூட்டுக்கெலாம் இங்கே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வராதீங்க. ஏன்னா இந்த லைன்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ உங்களால் கிட்ட போய் டிஸ்டர்ப் பண்ணாமல் நீங்கள் நார்மலாக தூரத்தில் இருந்து ஒரு ஃபோட்டோ வீடியோஸ் எடுத்துக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. இதை இனிஷியேட் பண்ணி இன்சார்ஜ்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் கொஞ்சம் கத்தவும் செஞ்சாங்க சவுண்டு போட்டதுக்கு. நாங்கள் சவுண்டு போடல, எங்கள் பக்கத்தில் இருந்த சில பசங்கள்லாம் சவுண்டு போட்டதுனால. ஸோ அதுக்கப்புறம் ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்ததுக்கப்புறமேட்டு நானும் என் ஃப்ரெண்டும் கிளம்பிட்டோம். அந்த பீச் வந்து புதுசாக ரெடி பண்ணியிருக்காங்க இல்லையா, அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
கோவா பீச் கோவா பீச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு என்னமோ இது Marina beach மாதிரி தான் இருக்குது. என் பின்னாடி பார்த்தா தெரியுதா? ஸோ இங்கேருந்து எல்லாமே Marina beach மாதிரி தான் இருக்குது. அங்கே ஃப்ரண்ட்டில் அந்த ஏரியாவில் வேணால் பார்க்கலாம். அங்கே தூரத்தில் தெரியுதா? அதுதான் கோவா பீச். ஸோ அந்த வீடியோவில் இதெல்லாம் காட்டினாங்க, உட்கார்றதுக்கு போட்டிருக்காங்க. இல்லைடா ஊனா என்ன ஊ? ஆமாண்ணா என்ன ஆமாம்? இங்கேயே குட்டி குட்டி புறாலாம் நிறைய இருக்குது. ஆக்சுவலாக நம்ம இப்படி ஸ்ட்ரைட்டாக போகக்கூடாது, இப்படி போகணும்.
அதை எடுத்து
காலாங்காத்தால 7 மணிக்கு நான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்தால் என் கூட வந்திருக்க ஒருத்தன் தூங்கு மூஞ்சியாக இருக்கான். நான் அழகாக இருக்கேன்.
இங்கே வந்ததில் யாருக்கு ஹாப்பியோ இல்லையோ தெரில, இந்த ஒரு மேடமுக்கு ஹாப்பி. அவுத்து விட்டா எங்கேயோ ஓடிடுவாங்க. அதில் வேறு கை அவள் தான் வந்துருச்சு மூக்கில். ம் ஓடு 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 ஓடு.
ஓடதுக்கப்புறம் டெக்ஸி காணாம போயிடும்.
கூட நானும் டெக்ஸி ஓடுறோம் வீடியோ. ஃப்ரண்ட் கேமரால வீடியோ எடுத்துருக்கலாம் போல.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க. அங்க பாரு.
இப்போ அந்த சறுக்கு மரத்தில் நான் சறுக்கி குதிக்க ஆசையாக இருக்குது. சறுக்கிறதுக்கு ஆசையாக இருக்குது. எப்படியாச்சும் சறுக்கணும், யாராச்சும் எதுவுமே சொல்லாமல் இருக்கணும்.
அங்கே வந்து வீந்து வராத.
இங்கே காலியாக இருக்குது. இங்கே அங்கேனா கூட பசங்க நிறைய பேர் இருந்தாங்க. இங்கே கொஞ்சம் உள்ளே இருக்கிறதுனால யாரும் இல்லை. ஸோ ஆசையை தீர்த்திப்போம்.
கீழே கமெண்ட், சின்ன குழந்தை விளையாடுறத நீங்களாம் விளையாடுறீங்களா பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்.
அப்படி சொன்னாலும் சொல்லுவாங்க, சொன்னாலும் சொல்லுவாங்க.
ஆ சொல்லாம சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
ஆனால் ஆசையாக இருக்கே. ஸோ இதெல்லாம் செட்டப்பில் இருக்கு போல். பரவாயில்ல, நல்லா இருக்குது, ஜாலியாக இருக்குது. கோவா பீச்சுக்கு வந்தாச்சு காய்ஸ்.
ஏய் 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 தாண்டி பையா, நீ தாண்டி நாய் வச்சுக்க கூட. ஏய் இருடி, நீ டெக்ஸி தான் வரவானா எனக்கு தெரியும்.
இந்த மாதிரி பார்த்து
நீ வந்து என்ன நடக்கூடாம பண்ற கோவா பீச்சா?
லாஸ்ட்டாக என் டெக்ஸிக்குமே பாதுகாப்பு இல்லாமல் போயிடுச்சு.
ஏய்
டெக்ஸி ரொம்ப அழகாக இருக்கனால இந்த ஹேண்ட்ஸம் டாக்ஸ்லாம் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க டெக்ஸியை. ஆக்சுவலாக தூரத்துலேருந்து பார்க்கும்போது அவ்வளோவா ஒன்றும் நார்மல் Marina beach மாதிரி தான் இருக்குது. ஆனால் கிட்ட போய் பார்க்கும்போது தான் நல்லா இருக்குது. Literally blue flag beach எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் நல்லா இருக்குது. அந்த வீடியோவில் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓடி போகிறோம். எஸ், நல்லா இருக்கு பார்க்க. நானும் காட்டுறேன் வாங்க. செம்மையாக இருக்குது. தூரத்துலேருந்து பார்க்குறது எதுவும் தெரியல, பட் கிட்டேருந்து பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. So this is Goa beach. Blue flag beach மாதிரி தான் இருக்குது எனக்கு. நான் கோவாக்கு போனதில்லை. எனக்கு இந்த பீச் பார்க்குறப்போ ப்ளூ ஃப்ளாக் பீச் ஒன்று இருக்கும், அந்த பீச்சோட ஞாபகம் தான் வருது. ஏன்னா நான் கோவா பீச்சுக்கு போனதே கிடையாதா. ஸோ எனக்கு இப்போ அந்த பீச் பார்க்கும்போது ப்ளூ ஃப்ளாக் பீச் பார்க்குற மாதிரி தான் இருக்குது.
சரி போதும், பார்த்து கப்பல்லாம் இருக்காங்க உங்களை வீடியோ எடுத்து.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே இருக்குது, ஆனால் இல்லை, இருக்குது ஆனால் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது இந்த பீச்சு. லைட்டாக கோவா பீச் மாதிரியும் இருக்குது. ஆனால் எனக்கு வந்து என்னமோ இந்த ஈசிஆரில் இருக்க ப்ளூ ஃப்ளாக் பீச் நான் சொன்னேன் இல்லையா, அந்த பீச் மாதிரியே தான் இருக்குது. ஆனால் என்ன லைட்டாக மெரினா பீச் மெரினா பீச்சுன்ற மாதிரியே கொஞ்சம் அந்த சாயல் இருக்க தான் செய்யுது. ஸோ நல்லா இருக்குது. அண்ட் then எனக்கு மார்னிங் ஏர்லி மார்னிங் வந்து இந்த மாதிரி பீச்சுக்கெல்லாம் வந்தோன்னா எனக்கு இந்த மெரினா பீச் ஃப்ரண்ட்லேயே வந்து ஒரு உளுந்தக்களி கடையாக இருக்கும். உளுந்து களி இருக்கும். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை தான் சாப்பிட போகிறேன். அது எந்த கடையில் நான் காட்டுறேன். ஸோ அந்த கடையில் டேஸ்ட்டாக இருக்கும், ப்ளஸ் அது ஹெல்த்தியும் கூட. ஸோ யா, இப்போ போயிட்டு நடந்து போயிட்டுருக்கேன். ஃப்ளோர் சரி ஆஃபீஸில் ஃப்ளோர் ஃப்ளோர் சொல்லி ஃப்ளோர் வந்துருச்சு. ஓகே, ஃப்ரண்ட்டில் போவோம், வண்டி எடுப்போம், போவோம்.
சுத்தி சுத்தி வந்தீக, சுட்டு விழியால் சுட்டீக முத்தா.
நீ வெளில வந்துரு, எல்லாம் வெளில வந்துரு.
நான் எப்பயுமே எங்கேயாச்சும் வெளியே போகிறேன்னா தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு வருவேன். ஆனால் இன்றைக்கி என்ன தெரில, டெக்ஸி அந்த பக்கெட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்ததுனால தண்ணி எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். ஸோ இங்கே தான் தண்ணி வாங்கினேன். வெளி தண்ணி எனக்கு ஒத்துக்காது, ஆனாலும் தண்ணி தாக எடுக்குது எனக்கு ரொம்ப. தண்ணி குடிச்சு தான் ஆகணும். தண்ணி குடிச்சதுக்கு அப்புறம் தான் நிம்மதியாக இருக்குது, பயங்கர நிம்மதி.
எனக்கு நிம்மதியே இல்லைங்க.
ஆ
போ, என்ன வேணும் சொல்லு பட்னி.
போ சொல்லு போ.
எனக்கு நான் எடுக்கிறேன், நீ போ. நல்லா இருக்கா?
எவ்வளோண்ணா?
என்னம்மா பண்ணுற?
இந்த உளுந்தங்களி இந்த கடையில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த வாட்டி என்னமோ லேட்டாக போனதுனால என்னமோ தெரில, டேஸ்ட் நல்லாவே இல்லை. ப்ளஸ் அந்த எண்ணெயும் எனக்கு ஊற்றி தரல. அந்த மிடில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தருவாங்க, அதோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வாட்டி எனக்கு டேஸ்ட் ரொம்ப பிடிக்காதனால சரி கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு நானும் டெக்ஸி அப்புறம் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அவ்வளோதான், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. அண்ட் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye bye.